சமீபத்திய அரசாங்க வேலை புதுப்பிப்புகளுக்கான உங்கள் ஒரே இடமான ஜாப் ஆஸ்பிரன்ஸ் சேனலுக்கு வருக. நீங்கள் பாதுகாப்பான தொழில் மற்றும் சரியான நேரத்தில் வேலை எச்சரிக்கைகளை தேடுகிறீர்கள் என்றால் லைக் செய்யவும், பகிரவும், குழு சேரவும் மறக்காதீர்கள். அறிவிப்பு விவரங்கள். கோயம்புத்தூர் மாவட்ட சுகாதார சங்கம் தேசிய சுகாதார இயக்கத்தின் கீழ் தற்காலிக ஒப்பந்த அடிப்படையிலான பணியிடங்களை நிரப்புவதற்கான புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தகுதியான விண்ணப்பதாரர்கள் ஜூலை பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மாலை ஐந்து மணி மணிக்குள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பணி விவரங்கள். தடுப்பூசி குளிர்பதன சங்கிலி மேலாளர். பதவிகளின் எண்ணிக்கை ஒன்று. இடம் சுகாதார சேவைகள் துணை இயக்குனர் அலுவலகம், கோயம்புத்தூர். தகுதி கணினி அறிவியல் அல்லது தகவல் தொழில்நுட்பத்தில் பிஇ அல்லது பிடெக் மற்றும் தரவுத்தள மேலாண்மையில் ஒன்று வருட அனுபவம். சம்பளம் மாதத்திற்கு இருபத்தி மூன்றாயிரம். வயது வரம்பு முப்பத்தைந்து வயதுக்கு கீழ். மரபணு ஆலோசகர். பதவிகளின் எண்ணிக்கை ஒன்று. இடம் டிஎச்ஓ அலுவலகம், கோயம்புத்தூர். தகுதி சமூகவியல் அல்லது உளவியல் அல்லது சமூக பணி அல்லது ஜிஎன்எம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் ஆகியவற்றில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். குறிப்பு பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்தவராக இருக்க வேண்டும். சம்பளம் மாதத்திற்கு பதினெட்டாயிரம். வயது வரம்பு முப்பத்தைந்து வயதுக்கு கீழ். முக்கிய செய்திகள். தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் பணிக்கான ஆட்சேர்ப்பு அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. ஆட்சேர்ப்பு செயல்முறை, தகுதி மற்றும் விண்ணப்ப நடைமுறை தொடர்பான அனைத்து விவரங்களுக்கும் மேலே உள்ள ஐ பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் விரிவான வீடியோவை பாருங்கள். பாதுகாப்பு காவலர். பணியிடங்களின் எண்ணிக்கை ஆறு. இடம் கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி. சம்பளம் மாதம் எட்டாயிரத்து ஐநூறு. வயது வரம்பு முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள். நகர்ப்புற சுகாதார செவிலியர். பணியிடங்களின் எண்ணிக்கை தொன்னூற்றாறு. இடம் கோயம்புத்தூர் மாநகராட்சி. தகுதி டிஎம்இ அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் நர்சிங் கவுன்சிலில் இருந்து ஏஎன்எம் உடன் ஒன்று அல்லது இரண்டு வருடம் உயர்நிலை படிப்பு.
சம்பளம் மாதத்திற்கு பதினான்காயிரம். வயது வரம்பு முப்பத்தைந்து வயதுக்கு கீழ். விண்ணப்பிக்கும் முறை: ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை ஜூலை பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை ஐந்து மணி மணிக்கு முன் விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள முகவரிக்கு Speed Post மூலம் மட்டுமே அனுப்ப வேண்டும். தேவையான ஆவணங்கள் பின்வருவனவற்றை இணைக்க மறக்காதீர்கள். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவம், சமீபத்திய பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், சுய சான்றளிக்கப்பட்ட பிரதிகள், கல்வித் தகுதிச் சான்றிதழ்கள், சமூகச் சான்றிதழ், முகவரிச் சான்று, ரேஷன் கார்டு, ஆதார். முழுமைப்படுத்தப்படாத அல்லது தாமதமான விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். முக்கிய குறிப்புகள்: இவை ஒப்பந்தத்தின் கீழ் உள்ள முற்றிலும் தற்காலிக பதவிகள். நிரந்தர வேலைவாய்ப்புக்கு உத்தரவாதம் இல்லை. தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்கள் ஒரு உறுதிமொழி மற்றும் பதினொன்று மாத ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும். முக்கிய தேதிகள்: விண்ணப்பிக்க கடைசி தேதி ஜூலை பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை ஐந்து மணி மணிக்கு முன். சமர்ப்பிக்கும் முறை விரைவு அஞ்சல் மூலம் மட்டும். பார்த்ததற்கு நன்றி. மேலும் வேலை புதுப்பிப்புகளுக்கு குழு சேர்ந்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். தகுதியுள்ள உங்கள் நண்பர்களுடன் இந்த வீடியோவை பகிரவும். வாழ்த்துக்கள். லைக், ஷேர், கமெண்ட், சந்தா.